பல்லி எழுப்பும் சத்தம் நமக்கு நன்மையை தருமா தீமையை தருமா? பழங்காலத்தில் இருந்தே பல்லி எழுப்பும் சப்தத்திற்கு நம் முன்னோர்கள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்தாங்க அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச ஒன்று தான். பொதுவாகவே இந்த பல்லிகள் வீட்டில் சுவர்களில் சுற்றி திரிந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி நம் வீட்டு சுவர்களில் சுற்றி திரியும் பல்லிகள் அவ்வப்போது ஒரு வகையான சப்தத்தை எழுப்புங்க. பல்லி எழுப்பும் சத்தத்திற்கான பலன் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத முன்னோர்கள் கணிச்சு வச்சிருக்காங்க. அந்த வகையில பல்லி எழுப்பும் சப்தம் எந்த திசையில இருந்து வருகிறதோ அந்த திசையை வைத்து பல்லி எழுப்பும் சப்தம் நமக்கு நன்மையை தருமா அல்லது தீமையை தருமா அப்படின்னு பார்ப்போங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுறையோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். வீட்டில் தென்கிழக்கு திசையான அக்னி மூலையில் பல்லி இருந்து கொண்டு சப்தம் எழுப்பினால் உடனடியாக கலகம் வரும் என்று அர்த்தங்க. பல்லி சப்தமிட்ட நாளில் இருந்து ஒரு வாரத்துக்குள் இல்லத்துக்கு மரண செய்தி வந்தடையும் அப்படிங்கிறத குறிக்கும். வீட்டின் தெற்கு திசையில் இருந்து கொண்டு பல்லி சப்தம் எழுப்பினால் செவ்வாய் கிரகத்தின் சாராம்சத்தை பெறுவதால் இதன் பலன் எதிர்பாராத சுக சௌகரியங்களையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் அப்படிங்கிறத தெரிவிப்பதாக அர்த்தங்க. இதே தெற்கு திசையில் அடுத்த வீட்டில் இருந்தோ இல்லைன்னா அடுத்த மனையில் இருந்தோ பல்லி சப்தம் எழுப்புவதாக இருந்தால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத தோல்வி, துக்க செய்தி, எதிர்பாராத விரயம் இதெல்லாம் ஏற்படும்னு அர்த்தங்க. தென்மேற்கு திசையானது புதன் கிரகத்தின் சாராம்சத்தை பெற்றிருக்கும். தென்மேற்கு மூலையாகிய நிருதி திசையில் இருந்து பல்லி சப்தம் எழுப்பினா ஜன பந்துக்கள் வருகையும் இன ஜென்ம பந்துக்கள் நண்பர்களால் நன்மையும் ஏற்படும் என்று சொல்வதாக அர்த்தங்க. வீட்டில் பல்லி கிழக்கு திசையில் இருந்து சப்தம் எழுப்பினால் அந்த திசையின் பலமானது ராகு கிரகத்தின் சாராம்சத்தை பெற்றிருப்பதன் காரணமாக எதிர்பாராத ஒரு பயம் அசுப செய்தியை இது முன்கூட்டியே நமக்கு தெரிவிப்பதாக அர்த்தங்க. அதனால கிழக்கு திசையில் பல்லி சப்தம் எழுப்புவது நல்லதல்ல. இதே கிழக்கு திசையில் பக்கத்து வீட்டில் அல்லது அடுத்த மனையில் இருந்து சப்தம் எழுப்பினால் உடனடியாக ஏதோ ஒரு கெடுதல் நடக்க இருப்பதாக அர்த்தங்க. குறிப்பா உடல் நலம் இல்லாத பெரியவர்கள் மரணிப்பார்கள் என்று சொல்வதாக அர்த்தங்க. வடக்கு திசையான வாயு மூலையில் இருந்து பல்லி சப்தம் எழுப்புவதால் சுப செய்தி வரும் என்று சொல்வதாக அர்த்தங்க.
இந்த மாதிரி வீட்டில் பல்லி எழுப்பும் சத்தத்தை கூர்ந்து கவனித்து பலன்களை அறிந்து அதற்கேற்றவாறு முன்னெச்சரிக்கையோட செயல்வது நல்லதுங்க. நன்றி.